அறுபடை வீடு கொண்ட முருகா. அழகெல்லாம் முருகனே. அழகை விரும்பாதவர் யார்? பச்சை புல்வெளி அழகாக இருக்கிறது. அருவியின் குளிர்சாரல் களிப்பூட்டுகிறது. நந்தவன பூங்காற்றும் பூத்துக்குலுங்கும் வாசனை மலர்களும் ஈர்க்கின்றன. இப்படி அழகே ஒன்று திரண்ட அழகுள்ளவனே மன்மதன். இவனுக்கு மாறன் என்ற பெயருண்டு. இந்த மன்மதனைப் போல 1000 மடங்கு அழகு கொண்டவன் குமாரன். அவனது அழகுக்கு முன்பு மன்மதனின் அழகு ஏளன பொருளாகி விட்டது. இதனால் முருகனுக்கு கு மாறன் என்ற பெயர் ஏற்பட்டது. கு என்பது அதிகப்படியான என பொருள். மாறன் அதாவது மன்மதன் கருமை நிறம் கொண்டவன். அதனால் மன்மதனை கருவேல் என்பர். குமாரன் முருகன் சிவந்த நிறமுடையவன் என்பதால் செவ்வேல் என்பர். 1000 கோடி மன்மதனின் அழகெல்லாம் ஒன்று சேர்ந்தது போல முருகப்பெருமான் திகழ்கிறார். அக்னியில் அவதரித்தவர். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பிழம்பாய் முருகன் அவதரித்தார். தேவர்கள் அந்த உஷ்ணத்தை தாங்க முடியாமல் பயந்தனர். பிரம்மாவின் கட்டளைப்படி அதை கங்கையில் சேர்த்தான் அக்னி பகவான். அதை கங்கை இமயமலை மீது விட்டாள். அது சரவண பொய்கையிலே வளர்ந்து குழந்தையானது. கார்த்திகை பெண்கள் அக்குழந்தைகளுக்கு பாலூட்டி வளர்த்தனர். கங்கை தாங்கியதால் காங்கேயன் என்றும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்ததால் கார்த்திகேயன் என்றும் போற்றப்பட்டார். ஆகா கல்யாணம் மங்களகரமான புராணமாக போற்றப்படுகிறது கந்த புராணம். பார்வதி கல்யாணத்தில் ஆரம்பித்து தெய்வானை வள்ளி திருமணத்தில் இது நிறைவு பெறுகிறது. மேலும் தேவர்களின் தலைவனான இந்திரனை மீட்டு இந்திராணிக்கும் மன்மதனை உயிர்ப்பித்து ரதிதேவிக்கும் வாழ்வளித்த புராணம் இது. கந்த புராணத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் எல்லா நலன்களும் பெறுவர். முருகனின் வரலாற்றை கேட்கும் பெண்கள் சுமங்கலியாக வாழ்வர். வில்லேந்திய முருகன். திருமுருகாற்றுப்படையில் வானோர் வணங்கும் வில்தானே தலைவா என முருகனை பாடியுள்ளார் நக்கீரர். ராமனைப் போல முருகனும் வில்லேந்தியவனாக இருக்கிறார். கங்கையாற்றின் கரையில் வசித்தவன் குகன். இவன் ராமன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தான். வனவாசம் செல்லும் வழியில் கங்கா நதியை கடக்கும் போது ராமனை சந்தித்தான். நானும் உடன் வருகிறேன் என்றான் குகன். என் உயிர் போன்றவன் நீ, என் தம்பி உனக்கு தம்பி, இந்த சீதை உனக்கும் உறவினள், சகோதரர்களான நாம் இனி 5 பேர் என சமாதானம் கூறினான் ராமன். இதன் பின் 14 ஆண்டுகள் ராமனையே சிந்தித்தபடி வாழ்ந்தான். இந்நிலையில் குகன் படும் துயரம் தீர்க்க அவனின் குலதெய்வமான முருகப்பெருமான் விரும்பினார். தன் மனைவியர் வள்ளியை சீதையாகவும் தெய்வானையை லட்சுமணனாகவும் மாற்றினார். வேலேந்திய கையில் வில்லை ஏந்தியபடி தாமே ராமனாக தோன்றி, குகா கவலைப்படாதே, எங்களுக்குரிய தவணை காலம் இன்னும் முடியவில்லை, விரைவில் அயோத்தி திரும்புவோம் என காட்சியளித்து மறைந்தார். சுந்தர சிலைராமன் தோற்றமும் காட்டி ஞான முந்திய பிரம்மானந்த சித்தியும் கொடுத்து வேத மந்திர குகசுவாமி எனவும் வாய்ந்தது பேர் ஆனந்த நாயகன் என்று ஓது நாமமும் குமரன் பெற்றான் என இந்த வரலாறு திருச்செந்தூர் தலபுராணத்தில் உள்ளது.
திருவையாறு ஐயாரப்பர் கோயில், வில்லுடையான்பட்டி, திருவெண்காட்டை அடுத்த திரு சாய்க்காடு, திருப்போரூர் ஆகிய தலங்களில் வில்லேந்திய முருகனை தரிசிக்கலாம். படைவீட்டின் பலன்: திருப்பரங்குன்றம் செல்வம், திருச்செந்தூர் வீரம், பழனி புண்ணியம், சுவாமிமலை ஞானம், திருத்தணி நலம், சோலைமலை நன்மை. உலகை சுற்றியது ஏன்? மாம்பழத்திற்காக உலகத்தை மயில் மீது சுற்றி வந்தார் முருகன். ஆனால் அம்மையப்பரை வலம் வந்த விநாயகர் பழத்தை பெற்றார். முருகன் கோபித்துக் கொண்டு பழனிமலை மீது தங்கினார். இதில் ஒரு தத்துவம் புதைந்துள்ளது. சிவம் என்ற ஒன்றிலே எல்லாவற்றையும் கண்டார் விநாயகர். உலகமே அவருக்குள் அடக்கம் என்பது அவரது பார்வை. எல்லாவற்றிலும் சிவம் இருக்கிறது. எனவே உலகம் முழுமையும் சுற்றி வர வேண்டும் என்பது முருகனின் எண்ணம். அதாவது சிவத்துக்குள் எல்லாவற்றையும் காணலாம், எல்லாவற்றிலும் சிவனை காணலாம் என்ற அரிய தத்துவத்தை உணர்த்தவே அண்ணனும் தம்பியும் இத்திருவிளையாடலை நிகழ்த்தினார். பாலும் சுவையும் போல விநாயகரையும் முருகனையும் பிரிக்க முடியாது. எதிலும் சிவத்தை பார்ப்பவர்கள் ஞானப்பழமாக திகழ்ந்தவர்கள் என்பதை இது உணர்த்துகிறது. இலக்கியத்தில் அழகன். 2000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய அகநானூறு, புறநானூறு, பரிபாடல், கலித்தொகை, பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, பெரும்பாணாற்றுப்படை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம் இலக்கியங்கள் முருகனை புகழ்கின்றன. சங்க நூலான திருமுருகாற்றுப்படை முருகனை மட்டுமே போற்றுகிறது. இலக்கண நூலான தொல்காப்பியத்தில் சேயோன் மேய மைவரை உலகமும் என குறிஞ்சி தெய்வமாக முருகனை போற்றி குறிப்பிடுகிறார். இதையே வெண்பொரு நடுவரை குறிஞ்சி கிழவ என திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. தகுதியானவர் சர்வ வித்யா தாம்பூலம் என்ற பரிசுக்கு தகுதியானவர் ஔவையார் என தேவர்கள் முடிவு செய்தனர். அவரோ நான் தகுதியானவள் அல்ல, இந்திரனே தகுதியானவர் என்றார். ஆனால் இந்திரனும் மறுத்தார். அதன் பின் அகத்தியர், சரஸ்வதியும் பரிசை ஏற்கவில்லை. கடைசியில் பார்வதி நானும் பரிசுக்கு பொருத்தமானவள் அல்ல, முருகனே இப்பரிசுக்கு பொருத்தமானவன் என்றாள். இதை தேவர்கள் தெரிவிக்க புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார் முருகன். இதை வள்ளிமலை திருப்புகழில் கல்லகல மங்கை எல்லையில் விரிந்த கல்வி கரை கண்ட புலவோனே என அருணகிரிநாதர் பாடியுள்ளார். சீனாவில் முருகன். சீனாவில் மஞ்சூரியா குகையில் தெய்வங்களின் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. அதில் ஆறுமுகமும் மயில் வாகனத்துடனும் ஒரு தெய்வம் இருப்பதை காணலாம். அதை மஞ்சுஸ்ரீ என்று அவர்கள் அழைத்தாலும் அதன் வரலாறு முருகப்பெருமானின் வரலாறாகவே உள்ளது. கிளி ரகசியம். பழனி முருகன் கையில் கிளி இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அதன் ரகசியம் என்ன தெரியுமா? முருக பக்தரான அருணகிரிநாதர் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்பவன் சூழ்ச்சியில் ஈடுபட்டான். பிரபுட தேவராயன் என்னும் மன்னரின் மூலமாக அருணகிரிநாதரை தேவலோகம் அனுப்பி பாரிஜாத மலர் பறித்து வருமாறு கட்டளையிட செய்தான். அருணகிரிநாதரும் தன் உயிரை கிளி ஒன்றின் உடம்பில் செலுத்தி தன் பூத உடலை கிடத்திவிட்டு தேவலோகம் புறப்பட்டார். சம்பந்தாண்டான் அவரது உடலை எரித்து விட்டான். கிளி வடிவில் தேவலோகம் சென்று திரும்பிய அருணகிரிநாதர் பூத உடல் காணாமல் போனதை கண்டு திகைத்தார். அவருக்கு அருள் புரிய முருகன் தண்டத்தில் இடம் கொடுத்தார்.
வாழ்வு மலரும். முருகனின் வலதுபுறம் வள்ளி, இடதுபுறம் தெய்வானை என இருவரும் இருக்கின்றனர். இவர்களில் வள்ளியின் கரத்தில் தாமரை மலரும், தெய்வானையின் கரத்தில் நீலோற்பல மலரும் இருக்கும். தந்தையைப் போலவே முருகனுக்கும் மூன்று கண்கள் உண்டு. இவை சந்திரன், அக்னி, சூரியன். இந்த கண்கள் ஒருபோதும் மூடுவதில்லை. இமைக்காமல் பக்தர்களை காப்பவர் முருகன். அவரது சூரிய கண் வள்ளியின் கையில் உள்ள தாமரையை பார்ப்பதால் அது எப்போதும் மலர்ந்திருக்கிறது. சந்திரக்கண் தெய்வானையின் கையில் உள்ள நீலோற்பல மலரை பார்ப்பதால் அதுவும் மலர்ந்திருக்கிறது. இவ்வாறு மலர்ந்த பூக்களைப் போல முருகனை வணங்குவோரின் வாழ்வு மலரும். நொடியில் வந்த மயில்வீரன். அருணகிரிநாதர் பக்தியையும் பாடல் திறனையும் கண்டு சம்பந்தாண்டான் என்னும் புலவர் பொறாமை கொண்டார். அவர் காளிதேவியை உபாசித்து வந்தார். திருவண்ணாமலையை ஆண்டு வந்த பிரபுடதேவன் என்னும் மன்னன் முன்னிலையில் இருவரில் யாருடைய பக்தி சிறந்ததென போட்டி நடந்தது. முருகனை பாடி வரவழைக்க முயன்றார் அருணகிரிநாதர். ஆனால் சம்பந்தாண்டான் முருகனின் திருக்காட்சி கிடைக்காதபடி மந்திரங்களை ஜபித்தான். சம்பந்தாண்டானின் சூழ்ச்சி நிறைவேறவில்லை. முருகப்பெருமான் ஆயிரங்கால் மண்டபத்தின் இடதுபுறம் உள்ள கம்பத்தில் காட்சி தந்தார். கம்பத்தில் காட்சி தந்ததால் கம்பத்து இளையனார் என அழைக்கப்படுகிறார். இதை அருணகிரிநாதர் திருப்புகழில் அருணையில் ஒரு நொடிதனில் வரும் மயில்வீரா என குறிப்பிடுகிறார். முருகனும் காஞ்சி மகா பெரியவரும். டில்லி ஆர்கேபுரத்தில் உள்ள குன்றின் மீது மலை மந்திர் கோயில் உள்ளது. காஞ்சி மகா பெரியவருக்கும் இக்கோயிலுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. டில்லி பக்தர்கள் சுவாமிநாத சுவாமி சமாஜம் என்னும் அமைப்பை உருவாக்கி கோயில் கட்டத் தொடங்கினார். சிலை செய்வதற்காக காஞ்சிபுரம் மாவட்டம் பட்டுமலை குப்பத்தில் கல்லெடுக்க முடிவு செய்தனர். ஆனால் காஞ்சி மகா பெரியவர் 60 ஆண்டுகளுக்கு முன்பு செந்திலாண்டவர் சிலை வடிக்க தாமிரபரணி படுகையான திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள குறுக்குத்துறையில் கல்லெடுக்கப்பட்டது. அதன் எஞ்சிய பாகம் இப்போதும் புதைந்து கிடக்கும். அதை பயன்படுத்துங்கள் என்றார். 60 ஆண்டுகளில் ஆற்றுப்படுகை மண்மேடாகிவிட்டதால் குறிப்பிட்ட கல்லை எடுப்பதில் சாத்தியமில்லை என அமைப்பினர் தயங்கினர். நெல்லையப்பர் கோயிலில் பணிபுரிந்த சுந்தர தீட்சிதரை அணுகுங்கள். செந்திலாண்டவன் சிலைக்காக கல்லெடுத்த காலத்தில் அவர் அங்கு பணிபுரிந்தவர் என வழிகாட்டினார் மகா பெரியவர். தீட்சிதரை அவர்கள் சந்தித்த போது உங்களுக்கு வழிகாட்டவே முருகன் என்னும் என்னை உயிரோடு வைத்திருக்கிறார் என நெகிழ்ந்தார். சரியான இடத்தை அவர் சுட்டிக்காட்ட ஒரே நாளில் கல் கிடைத்தது. ஆனால் சிலை தயாரானதா என்றால் அதுதான் இல்லை. கல்லிலிருந்து ஆண் சிலை வடிப்பதற்கான ஓசை வராததால் தலைமை சிற்பி கணபதி மடத்திற்கு சென்றார். சிலையை செதுக்க ஆரம்பி முருகன் அருளால் தானே சரியாகிவிடும் என்றார் மகா பெரியவர். அதன்படி சிலை வடித்து காட்டிய போது சுவாமிமலை முருகரிடமிருந்து வேறுபடுத்தி காட்ட ருத்ராட்ச மாலையை கல்லிலே செதுக்கிவிட்டாய் போலிருக்கே என்று கேட்டார் மகா பெரியவர். பிரமித்து போனார் சிற்பி. சுவாமிமலை முருகனுக்கு ருத்ராட்ச மாலையை தனியாக அணிவிக்கின்றனர். இந்த நுணுக்கத்தை அறிந்துதான் சுவாமிகள் கேட்கிறார். அவரின் பார்வையிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை உணர்ந்து நெகிழ்ந்தார் சிற்பி. மகா பெரியவர் சிலையை கைகளால் தடவி பார்த்ததோடு விபூதி அபிஷேகமும் செய்தார். இக்கோயில் கும்பாபிஷேகத்தன்று இதை கணபதி ஸ்தபதி பக்தர்களுடன் பகிர்ந்து கொண்டார்.